பின்பு ஒரு நாள் எலிசா சூனேமுக்கு போயிருக்கும் போது அங்கே இருந்த கனம்பொருந்திய ஒரு ஸ்திரீ அவனை போஜனம் பண்ண வருந்தி கேட்டுக்கொண்டாள்.
அதாவது சூனேம் என்று சொல்லும் போது இப்ப எலிசா தீர்க்கதரிசி வந்து கர்மேல் அந்த பர்வதத்துக்கு அடிக்கடி போகக்கூடிய ஒரு மனுஷன். அந்த சூனேம்ங்கிற இடம் வந்து அந்த கர்மேல் பர்வத்துக்கு போவதுக்குள்ளதுன்னா வழியில் இருக்கிறதான ஒரு இடம். இந்த சூனேமிலிருந்து கர்மேல் இடத்துக்கு போறதுக்கு ஒரு நாள் நடபயணம். அப்ப அந்த வழியை தான் அவர் போவார். சரி, இனி வாசிங்க.
அப்படியே அவன் பயணப்பட்டு வருகிற போதெல்லாம் போஜனம் பண்ணும்படி அங்கே வந்து தங்குவான். அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன்.
அதாவது இங்க எலிசாவை ஒரு கனமுள்ள ஒரு பெண் பாக்குறா. கனமுள்ள பெண்ணா அர்த்தம் என்ன? மிகவும் செல்வம் சிறப்புள்ளதான ஒரு பெண். அவங்கள்ட்ட தேவ ஆவியானவர் அவங்க கூட இருந்தார். அந்த பெண் என்ன சொல்றாரு? இந்த மனுஷனை பார்க்கும்போது பரிசுத்தவான் என்று சொல்றாங்க. அதாவது தேவ ஆவி உங்களுக்குள்ள இருந்தா மட்டும்தான் அந்த உணரக்கூடிய தன்மை இருக்கும். இதை ஏன் இவ்வளவு தெளிவா சொல்றேன்னா, பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது அவங்க எப்படிதான் பார்த்தாங்கன்னா, இந்த மனுஷன் நல்லா சாப்பிடுறான், நல்லா குடிக்கிறான், பாவிகளோடு இருக்கிறான், உல்லாசமா இருக்கிறான், இதெல்லாம் தீர்க்கதரிசி இல்லைன்னா. ஒரு ஸ்திரீ இயேசுவினுடைய காலை தொடும்போது இவர் உண்மையிலே தீர்க்கதரிசியா இருந்தா அவ யாருன்னு தெரிஞ்சிருக்கும் தொடமார். ஆனா இவங்களுக்கு தெரியல, பரிசுத்தங்கிறது இருதயத்துல இருக்கு. அதாவது குறை சொல்றவங்க குறை சொல்லிட்டே இருப்பாங்க புறம்பான காரியங்களை பார்த்து. பரிசுத்தங்கிறது இருதயத்துல இருக்கு. வெளியரங்கமாவே வாழ்ந்தார், வெளியரங்கமாகவே செயல்பட்டார், எல்லாரோடும் எல்லாருமா இருந்தார், எல்லாரோடும் எல்லாருமா இருந்தார். ஆனா அவரே கேட்டார், எனக்கு ஏதேனும் குற்றம் உண்டா? கேட்டாரா கேட்கலையா? கேட்டார். பார்வையில பரிசுத்தம் இருக்கு, பேச்சுல பரிசுத்தம் இருக்கு, இருதயத்துல பரிசுத்தம் இருக்கு. தீங்கு நினைக்காத ஒரு அனுபவம், அதான் அனுபவம். அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கணும். நீங்க என்ன பண்றீங்க? ஒருத்தங்களை பாக்குறீங்க, குறை சொல்றீங்க, ஒருத்தங்களை பாக்குறீங்க, குறை சொல்றீங்க. எது இல்லை தெரியுமா? தேவன் உங்க இதயத்துல வாசமா இருந்து உங்களை வழி நடத்தக்கூடிய உள் உணர்வு. இப்ப இந்த காரியத்தை நீங்க பார்க்கும்போது அந்த பெண் தேவபயம் உள்ள ஒரு பெண்ணா இருந்ததுனால ஒருத்தங்களை பார்க்கும்போது அவங்க என்ன தோணுதுன்னா, அவர் பரிசுத்தவான் என்று அறிகிறேன். அறிய காரணம் என்ன? அந்த இருதயத்துல தேவன் இருக்கிறார், அவர் உணர்த்துறார், அவர் சொல்றார். உங்களுக்கு நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறேன், எத்தனை பேரோடு தேவன் பேசுகிறார்? எத்தனை பேருக்கு தேவன் பேசக்கூடிய சத்தத்தை இருதயத்திலிருந்து கேட்க முடியும்? அல்லது எத்தனை பேருக்கு அவர் உணர்த்தக்கூடியதை உங்களுடைய இருதயத்தால புரிஞ்சுக்கிட முடியுது? அல்லது எத்தனை பேருக்கு தரிசனத்தின் மூலம் பேசுற, எத்தனை பேருக்கு சொப்பனத்தின் மூலம் பேசுற? காரணம் என்ன தெரியுமா? இப்ப நல்ல புரியுது, நான் மைக் இல்லாம நான் பேசுறேன். மைக் இல்லாம பேசும்போது பக்கத்துல இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை தான் கேட்கும். மைக்ல வச்சு பேசுறேன், ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் கேட்கும். அந்த எல்கைக்கு மேல நீங்க பின்னாடி போயிட்டீங்கன்னா கேக்குமா? கேக்குமா? உங்களுடைய வாழ்க்கை அதே மாதிரிதான். உங்களுடைய வாழ்க்கை அதே மாதிரி. அதாவது சிலர் நினைப்பாங்க, ஜெபம்னாலே நம்ம தேவையெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லணும்னு நினைப்பாங்க. அது ஜெபம் கிடையாது. ஜெபம்னா என்ன தெரியுமா? ஏன் ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தெரியுமா? நீங்க தேவனோடு ஐக்கியமா இருக்கிறதுக்காக.
நீங்க தப்பு பண்றீங்க. ஜெபம் பண்ற எதுக்கு வாரோம்? எனக்கு அது குறையணும், இது குறையணும், அப்படி குறையணும், இப்படி இல்ல. ஜெபங்கிறது முதல்ல எதுக்கு நம்ம ஜெபம் பண்ண போறோம்? முதல் காரியம் அந்த பரம தகப்பனோட பேசுறதுக்கு ஐக்கியமாகுது. அவருக்கு நம்ம எல்லாம் பிள்ளைகள். அவர் பேசுறதை கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் நம்ம இருக்கணும் அவர் விரும்புறாரு. ஆனா இப்ப உங்களுடைய வாழ்க்கை நீங்க பாத்தீங்கன்னா எங்க இருக்கிறீங்கன்னா ரொம்ப தூரமா போயிட்டீங்க. அதாவது அவர் பேசிட்டு தான் இருக்காரு, ஆனா அந்த இருதயத்துல கேட்கக்கூடிய நிலைமையில அந்த இருதயம் இல்லை. ஏன்னா அந்த இருதயம் இப்போ கடினமாயிடுச்சு. அந்த இருதயம் இப்ப எப்படி போச்சு? கெட்டு போயிடுச்சு. அந்த இருதயம் எப்படி போச்சு? நம்ம அடுத்தவங்களையே குறை சொல்றோம். அப்ப அந்த இருதயம் தேவனுடைய வார்த்தையை கேட்கத்தக்க ஒரு ஃப்ரீக்குவன்சில இல்லை. இந்த ஆவிக்குரிய அகக்காதுனால கேட்கவும் முடியல, ஆவிக்குரிய அகக்கண்ணால் பார்க்கவும் முடியல, ஆவிக்குரிய இருதயம் இல்லாததுனால உணரவும் முடியல.